வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிங் மேக்கனுடைய சிவசக்தி ரெட் சாண்டல், அதாவது சிக்னேச்சர் அப்படிங்கிற ஒரு சைட்டை பார்த்துட்ருக்கோம். இது நூறு ஏக்கரில் ஒரு மிகப்பெரிய ரெட் சாண்டல் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது ஊத்துக்கோட்டை சிட்டியிலேருந்து ஒரு ஐநூறு மீட்டரில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டில் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு யூனிட்டு. இதில் நீங்கள் இடம் வாங்குறதுனால நூற்றி பத்து மரம் வச்சுருக்கோம், செம்மரம். இதில் தொண்ணூற்றி அஞ்சு மரம் செம்மரமும் பதினஞ்சு மரம் வந்து ஃப்ரூட்ஸ் மரமும் வச்சுருக்கோம். இந்த இடத்த நீங்கள் வாங்குறதுனால இதில் swimming pool, club house, indoor game, outdoor game, cricket pitch, இப்படி வீக்கெண்டானா ஒரு ரிசார்ட்டில் போய் நம்ம செலவு பண்ணக்கூடிய காசை நம்ம சொந்த ரிசார்ட்டை இதை வாங்கிக்கலாம். இது எல்லாரும் வாங்கக்கூடிய ரேட்டில் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சைட்டை தரோம். வாழ்க்கையில் இப்படி ஒரு சொத்தை வாங்கி எல்லாரும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஆன் ரோடு, அதாவது திருவள்ளூர்லேருந்து நம்ம ஊத்துக்கோட்டை வர்ற மெயின் ரோட்டில் தான் இந்த சைட் இருக்குது. ஸோ பக்கத்துலேயே ஒரு ஹில்ஸ் இருக்கனால வீக்கெண்டானா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்துங்க. எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய அளவில் இந்த சைட்டை பண்ணியிருக்கோம். இதில் கெஸ்ட் ஹவுஸும் கட்டியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு இப்போதைக்கு ஒரு நூறு வீடு ஆர்டர் எடுத்து அதில் அறுபது வீடு கட்ட தொடங்கியிருக்கோம். ஸோ இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த சைட்டை பொறுத்தளவு இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்ஜாய்மெண்ட்டும் ஒரே இடத்துல. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.